ஸோ இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம எந்த ஒரு புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாணவனும் சீடனும் அப்படின்னு இறையன்பு அவர்கள் எழுதின புத்தகம் தான் பார்க்க போகிறோம். நம்ம ரீசெண்டாக வந்து புதுக்கோட்டை புக் ஃபெஸ்டிவலில் கூட வந்து இறையன்பு அவர்கள் புத்தகங்கள் வந்து நம்ம வாங்கியிருந்தோம். இதுக்கு முன்னாடி ஜோசப் காலேஜில் நடந்த, திருச்சியில் நடந்த ஒரு புத்தக ஃபெஸ்டிவலில் கூட வந்து நம்ம இறையன்பு அவர்கள் எழுதின புத்தகங்கள் வாங்கியிருந்தோம். எங்கே போனாலுமே வந்து இவர் எழுதின புத்தகங்கள் வந்து நிறையா இருக்கும். பட் ஆனால் இவர் வந்து ஒரு எழுத்தாளர் அப்படின்னா வந்து இவர் வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, ஒரு ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி. பட் ஆனால் நிறைய புத்தகங்கள் வந்து எழுதியிருக்காரு. இந்தியா ஃபுல்லாக நம்ம வந்து ஐஏஎஸ் அதிகாரிகள், அப்போ ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரிகள் எடுத்துக்கிட்டா யாராச்சும் இவ்வளோ புத்தகங்கள் எழுதியிருக்காங்க அப்படின்னா வந்து உங்களால் யாரையுமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அவ்வளோ புத்தகங்கள் வந்து எழுதியிருக்காங்க. அதாவது எல்லா எப்படி சொல்றது, முன்னேற்றமாக இருக்கட்டும், அதாவது மோட்டிவேஷனாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும் சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயத்துல வந்து நிறைய புத்தகங்கள் வந்து எழுதியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு நூற்றம்பது புத்தகங்களுக்கு மேலே எழுதியிருக்காங்க அப்படின்றத வந்து ஒரு பேட்டியில் வந்து இறையன்பு அவர்களை பற்றி சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து எந்த ஒரு புக் ஃபெஸ்டிவல் போனாலுமே வந்து இவரோட புத்தகங்கள் வந்து இருக்கும். இந்த புத்தகம் வந்து ஒரு ஒரு இருபத்தஞ்சு ரூபாய் மட்டும்தான். இது வந்து மாணவனும் சீடனும் சீடனும் அப்படின்ற ஒரு புத்தகம். அதாவது மாணவன் அப்படின்றது வேற, சீடன் அப்படின்றது வேற அப்படின்றதுக்கு வந்து அவ்வளோ அழகாக வந்து எக்ஸ்பிளனேஷன் வந்து இருந்திருக்கும். இது வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு பக்கங்கள் தான் இருக்கும். இருபத்தஞ்சு ரூபாய் தான் இந்த புத்தகம். பட் இது உள்ளுக்கு வந்து அவ்வளோ இன்ஃபர்மேஷன் இருக்கு. ஒரு ஸ்டூடெண்ட் வந்து இந்த புத்தகத்தை படிக்கும்போது நம்ம மாணவனா இருக்கோம், நம்ம எப்படி சீடனா மாறுறது, ஸோ அது மாறினா நமக்கு என்னென்னலாம் வந்து பயன் கிடைக்கும், நம்ம என்னென்னலாம் வந்து நம்ம அவங்கள மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ இன்ஃபர்மேஷன் வந்து ஒரு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கினா அவ்வளோ இன்ஃபர்மேஷன் வந்து இதுல இருக்கு. கிட்டத்தட்ட வந்து இறையன்பு அவர்கள் வந்து இப்போ எல்லா புக் ஃபெஸ்டிவல் நடந்தாலுமே வந்து அதில் அவரோட ஃபோட்டோ இருக்கும். அங்கே போய் ஒரு ஸ்பீச் வந்து கொடுப்பாரு. தன்னால் என்னென்னலாம் வந்து அடுத்தவங்களுக்கு சொல்ல முடியுமோ, என்னென்னலாம் வந்து அடுத்தவங்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியுமோ, எந்தெந்த வழியெல்லாம் வந்து அடுத்தவங்களை வந்து ஒரு மேன்மைப்படுத்த முடியுமோ அது எல்லாமே வந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நடந்த புதுக்கோட்டை புக் ஃபெஸ்டிவலில் கூட அவங்களோட ஒரு பேர் இருந்துச்சு, அவங்க வந்து ஒரு டாபிக் வந்து பேசுறாங்க அப்படின்னு. ஸோ அதாவது ஓய்வு பெற்றும் கூட அந்த ஒரு வேலையில இருந்து அந்த ஒரு பொறுப்பை வந்து நல்லபடியாக செஞ்சு அதுக்கப்புறம் முடிச்சுட்டு இப்போ ஓய்வு பெற்றப்ப கூட சும்மா வந்து இப்போ என்ன பண்ணுவாங்க, நம்மளாம் வேலையை முடிச்சுட்டு கொஞ்சம் ஓய்வு பெற்றா கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம்ப்பா, கொஞ்சம் ட்ரிப்பெல்லாம் போயிட்டு வரோம்ப்பா ஃபேமிலியோட, போதும்ப்பா, ரொம்ப ரொம்ப வருஷம் உழைச்சிட்டோம்ப்பா, இனிமேல் நமக்கு என்ன பிடிக்குதோ அதை மட்டும் பண்ணுவோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணாமல் மேபி அவருக்கு இது பிடிச்சிருக்கும் போல, அந்த எழுத்து பேச்சு எல்லாமே பிடிச்சிருக்கும் போல அவ்வளோ அழகாக வந்து உழைச்சிக்கிட்டு இருக்காரு. இப்போ உள்ள சமுதாயத்துக்காக ஏதாச்சும் நம்ம சைட்ல இருந்து ஏதாச்சும் பண்ணணும், அவங்களை ஏதாச்சும் ஒரு மேன்மைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அது எழுத்து மூலியமாகவும் பேச்சு மூலியமா வந்து இறையன்பு அவர்கள் வந்து பண்ணிக்கிட்டே வந்து இருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் நிறைய புக் ஃபெஸ்டிவல் போய் இவரோட புத்தகங்கள் வந்து வாங்காமே வந்திருக்கேன். பட் இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு ரெண்டு புக் ஃபெஸ்டிவலையும் போய் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏழு எட்டு புத்தகங்கள் வந்து வாங்கி வச்சிருந்தேன். அதுல ஒரு முதல் புத்தகம் தான் வந்து நான் படித்தேன். சரி, அதை பத்தி சொல்லலாம் அப்படின்னு. இதுல என்ன போட்டிருக்குன்னா வந்து மாணவனும் சீடனும் வந்து வெவ்வேறு, மாணவன் வேற சீடன் வேற. மாணவன் வந்து கட்டுப்பட்டு இருப்பான், சீடன் வந்து கட்டுக்கோப்பா இருப்பான். கட்டுப்பட்டு இருக்கிறதுனா வந்து ஒரு ஸ்கூல்ல வந்து டீச்சர்ஸ் இருக்கும்போது மட்டும்தான் அவன் கொஞ்சம் அமைதியா இருப்பான். அவர் வெளில போனோன்னு வந்து ஆட்டோமேட்டிக்காக கத்த ஆரம்பிச்சிருவான். ஸோ மாணவனுக்கு வந்து எப்பவுமே வந்து டீச்சரை வந்து ஒரு ஆசிரியரை மட்டும் தான் பார்ப்பான். அவன் வந்து ஒரு குருவா வந்து ஏத்துக்கவே மாட்டான். ஏன்னா அப்போதைக்கு வந்து பயப்படுவான். அதாவது வந்து ரொம்ப ரொம்ப கண்டிப்பா உள்ள ஆசிரியர்களை வந்து மாணவனுக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. யார் ரொம்ப ஜாலியா இருக்காங்களோ அவங்கள தான் வந்து மாணவர்களுக்கு பிடிக்கும். அவங்க கிளாஸ் விட்டு போனோன்னே வந்து ஜாலியா இருப்பாங்க. அதுக்கப்புறம் உள்ள மட்டும் தான் அமைதியா இருப்பாங்க. அதுமாதிரி ஆசிரியர்களுக்குமே வந்து அவன் உள்ள எப்படி பார்த்துக்கணும் அதை மட்டும் தான் பார்த்துப்பாங்க. வெளியில வந்து அவனை பத்தி பெருசா அவங்க கண்டுக்கவும் மாட்டாங்க.
பட் ஆனா குரு அப்படின்றவங்க அப்படி இல்லை. அவங்க குருட்ட இருக்கவங்க வந்து கட்டுப்பாடோட இருக்க மாட்டாங்க, கட்டுக்கோப்பா வந்து இருப்பாங்க. இவங்க வந்து கட்டுப்பட்டு இருப்பாங்க மாணவர்கள், இவங்க வந்து கட்டுக்கோப்பா இருப்பாங்க. ஸோ கட்டுப்பட்டு இருக்கிறதுக்கும் கட்டுக்கோப்பா இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஸோ குரு குரு வந்து இவங்க சீடர்கள் வந்து அப்படியே நம்புவாங்க. மாணவர்கள் வந்து வெளியில வந்து தேடுவாங்க என்னென்னலாம் இருக்கு, எப்படிலாம் நம்ம அச்சீவ் பண்ணலான்னு. ஆனா வந்து குருவா ஏத்துக்கிட்ட சீடர்கள் வந்து அவங்க உள்ளுக்குள்ள வந்து தேடுவாங்க, அவங்கள வந்து மேன்மைப்படுத்திக்கன்னு சொல்லிட்டு அந்த மாணவனுக்கும் சீடனுக்கும் உள்ள நிறைய வித்தியாசங்கள் வந்து சொல்றாங்க. ஸோ எப்போ வந்து மாணவன் வந்து ஒரு சீடனா ஆகுறானோ அப்பதான் வந்து அவனும் மேன்மைப்படுவான், இந்த சமூகமும் மேன்மைப்படும் அப்படின்றதையுமே சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு ஆசிரியரை வந்து நீ ஆசிரியராக தான் பார்க்க முடியும், அவரை வந்து குருவா ஏற்றுக்க முடியாது. ஏன்னா ஒன்னாவதுல ஒரு டீச்சர் இருப்பாங்க, செகண்ட்ல ஒரு டீச்சர் இருப்பாங்க, தேர்ட்ல ஒரு டீச்சர் இருப்பாங்க. இப்படி வந்து நீ மாறிக்கிட்டே போகணும், மதிப்பெண்களை நோக்கி நீ ஓடிக்கிட்டே இருக்கணும். பட் சீடன்றவன் அப்படி இல்லை. ஒருத்தர் குருவா இது பண்ணிட்டா அவர் தான் அவனுக்கு வந்து குருவா இருப்பாரு. அவர் போனா நம்ம ஜாலியா இருக்கலாம்னு சொல்லி அவனுக்கு அந்த மைண்ட் செட் வரவே வராது. ஆனா எல்லாமே வந்து எப்போ தன்னோட ஆசிரியரை வந்து குருவா நினைச்சிட்டு நீங்க வந்து சீடர்களா மாறுறீங்களோ அப்பதான் வந்து நீங்களுமே நிறைய மேன்மை அடைவீங்கன்னு சொல்லிட்டு அவ்வளவு அழகா வந்து அந்த மாணவனுக்கும் சீடனுக்கும் உள்ள வித்தியாசங்கள் நிறைய வந்து சொல்லியிருக்காரு. அதுல சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் நான் படிச்சு காமிக்கிறேன். பட் ஆனா இது வந்து ஒரு இருபத்தி ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு பக்கங்கள் உள்ளது. இருபத்தஞ்சு ரூபாய் தான் இந்த புத்தகமே. ஸோ நீங்க வாங்கி மாணவர்களுக்கு வந்து இந்த புத்தகத்தை கொடுங்க. நிறைய விஷயம் வந்து அவங்க கத்துக்கிறதுக்கு வந்து நிறைய இருக்கும். புக்கு தவிர்த்து. ஸோ அதுல வந்து சில விஷயத்தை மட்டும் என்னென்ன டிஃபரன்ஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் ரெண்டு மூணு பாயிண்ட் மட்டும் நான் படிச்சு காமிக்கிறேன். மாணவர்கள் படிப்பது மதிப்பெண்களுக்காக. மாணவன் தான் படிக்கும் பாடங்களில் நன்றாக படித்து நிறைய மதிப்பெண்கள் பெற வேண்டும் என்பதை இலக்காக கொண்டு முயற்சி செய்பவன். அவனை பொறுத்தவரை மதிப்பெண்களே முக்கியம். அவன் அதிக மதிப்பெண்கள் பெறுவதற்கு யார் உதவுகிறாரோ அவரே நல்ல ஆசிரியர். சீடர்கள் கற்பது வாழ்வுக்காக. அவர்கள் மதிப்பெண்களை ஒருபோதும் மதிப்பதில்லை. பதக்கங்களையோ பரிசுகளையோ எதிர்பார்த்து அவர்கள் குருவை அணுகுவதே இல்லை. அவர்கள் தங்கள் வாழ்க்கையை மேன்மையுடையதாகவும் செறிவானதாகவும் ஆக்க முயல்பவர்கள். அவர்கள் தங்கள் வளர்ச்சி அவர்கள் தங்கள் வளர்ச்சியில் முழுமை பெற்றதாக கருதாமல் இன்னும் சொரசொரப்பான பக்கங்களை எவ்வாறு நீக்கி பொலிவு பெறலாம் என்பதை எப்போதும் சிந்திப்பவர்கள் சொல்லிட்டு. ஸோ இதுல வந்து அந்த மாணவர்கள் சீடர்களை பத்தி அவ்வளவு வித்தியாசமா வந்து சொல்லியிருப்பாங்க. இது மாதிரி நிறைய வித்தியாசங்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. மாணவர்களோ நிறைய மதிப்பெண் பெற்றால் போதும், வாழ்க்கை மேன்மையுற்றதாக கருதுபவர்கள். அதற்கு மேல் கற்றுக்கொள்ள தேவையில்லை என்கிற தன்னிறைவில் வாழ்பவர்கள். அவர்களுக்கு ஆசிரியருடைய வழிகாட்டுதல்கள் இனிமேல் அவசியமில்லை என்கிற மிதப்பு கூட ஏற்படலாம். சீடன் எப்போதும் குருவின் பாதங்களின் அருகிலேயே அமர்ந்து அமர்ந்திருக்க ஆசைப்படுவான். ஒருவனுக்கு பல ஆசிரியர்கள் இருக்கலாம், ஆனால் ஒரே ஒரு குருதான் இருக்க முடியும். மாணவன் மதிப்பெண்களுக்கு மதி மாணவன் மதிப்பெண்களுக்காக முயல்வதால் அந்த நேரத்தில் குறிப்பிட்ட பாடத்தை வகுப்பெடுக்கிறவர்கள் ஆசிரியர்களாக அமைவார்கள். அது மட்டுமல்ல அது மட்டுமல்லாமல் எத்தனை பாடங்கள் இருக்கின்றனவோ அத்தனை ஆசிரியர்கள் அவனுக்கு உண்டு. ஒன்றாம் வகுப்பிலிருந்து இரண்டாம் வகுப்பிற்கு சென்றதும் அவனுடைய ஆசிரியர்கள் மாறிவிடுவார்கள். இப்படி அவன் படிப்பை முடிக்கும் வரை எண்ணற்ற ஆசிரியர்கள் அவனுக்கு அமைவார்கள். மாறாமல் இருப்பவர்கள் தான் குரு. குருவை அடிக்கடி மாற்றுபவர்கள் நல்ல சீடராக இருக்க முடியாது.
அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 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 பக்கத்துலேயுமே வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிளாக வந்து சொல்லிட்டே போவாங்க. அது எல்லாமே வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து கனெக்ட் ஆகும். ஆசிரியர் மாணவர் தொடர்பு தற்காலிகமானது. வகுப்பை கடந்ததும் பள்ளியை முடித்ததும் அந்த உறவு அறுந்து விடுகிறது. அதற்கு பிறகு பழைய நேசமோ மரியாதையோ ஆசிரியர்களுக்கு அளிக்கப்படுவதில்லை. நேரத்திற்கேற்ப நடந்து கொள்பவர்கள் ஆசிரியர்கள். குரு சீடன் என்கிற உறவு காலகாலத்திற்கும் அழியாதது. அது எல்லா தலைமுறைகளுக்கும் நிழல் தரக்கூடியதாக நீடிப்பது. ஆசிரியர் என்பது ஒரு தனிநபரை குறிக்கிறது. அவர் பணியாற்றுகிற நிறுவனம் தான் அவருக்கு அதிகாரத்தை வழங்குகிறது. பள்ளியில் அவரை நீக்கிவிட்டால் மாணவர்கள் அவரை மதிக்க மாட்டார்கள். ஆசிரியராக இருந்த ஒருவரை நிறுவனம் தலைமை ஆசிரியராக, ஆசிரியர் ஒருத்தர் இருக்காரு, அவர் தலைமை ஆசிரியராக ப்ரொமோட் பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க. அவங்க வந்து ஒரு நிறுவனத்துக்கு வந்து கட்டுப்பட்டு தான் இருப்பாங்க. அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் ஆசிரியர் பண்ண முடியும். பட் குருவா இருக்கிறவர் வந்து ஒரு நிறுவனத்துக்கு வந்து கட்டுப்பட்ட தேவையே இல்லை. அவர் அவர் போக்குல நிறைய விஷயத்தை சொல்லி கொடுத்துட்டே இருப்பார். சீடர்களுமே வந்து அதை கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. குருவுக்கு வந்து ஒரு பெரிய போஸ்டிங் கொடுத்தா அந்த குருவை வந்து ரொம்ப பெருசா தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறதோ, குருவை வந்து ஒரு போஸ்டிங் கொடுத்து கீழே இறக்கிட்டா அவர் வந்து மதிக்காம போறது அப்படி இல்ல. ஒருத்தவங்க வந்து ஒரு குரு மேல மரியாதை வச்சிட்டாங்கன்னா லாஸ்ட் வரையும் அந்த மரியாதை இருக்கும். அவர்கிட்ட வந்து நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டே தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சீடர்கள் எப்போதும் உள்ளே தேடுகிறார்கள். தனக்குள் தேடுகிறவர்கள் அவர்கள். அந்த புற நிகழ்வையும் தன்னுடைய அக உணர்வோடு தொடர்பு படுத்தி அவர்கள் ஆராய்கிறார்கள். தனக்குள் எப்படி கோபம் வருகிறது, பொறாமை வருகிறது, வீரம் வருகிறது, அச்சம் வருகிறது என்பதையெல்லாம் அவர்கள் ஆராய்ந்து அவற்றிலிருந்து விடுபடுவது குறித்தும் பரிசீலனை செய்கிறார்கள். சில நேரங்களில் அவர்கள் வெளியே தேடுவதும் உள்ளே தேடுவதற்காகத்தான். மாணவர்கள் எப்போதும் வெளியே தேடுபவர்கள். ஸோ சீடர்கள் வந்து உள்ள தேடுறாங்க, அவங்களோட எல்லா விஷயத்தையுமே அவங்க பார்த்து கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் மாத்திக்கிறாங்க. ஆனா மாணவர்கள் எப்பவுமே வந்து வெளியில இருந்து தேடுறாங்க அப்படின்றதையுமே சொல்றாங்க. மாணவர்கள் எப்போதும் வெளியே தேடுபவர்கள். மாணவர்கள் கற்றுக்கொள்கிற அனைத்துமே வெளியே தேடுவதை அடிப்படையாக கொண்டவை. வெளியே தேடுகிற மாணவன் மற்றவர்கள் சிலை நன்றாக இருக்கிறது என்று சொன்னால் சிலிர்த்து போவான். அடுத்தவர்கள் சான்றிதழ் தான் அவனுக்கு தேவை. சில நேரங்களில் அவனுக்கு வருகிற திருப்தியே அடுத்தவர்கள் மூலமாக என்று ஆகிவிடும். மற்ற மாணவர்கள் தன்னை விட மோசமாக சிலை செய்திருந்தால் அவன் மகிழ்ந்து போவான். சீடன் அடுத்தவர்கள் நன்றாக இருக்கிறது என்று கைத்தட்டினாலும் தனக்கு திருப்தி வரவில்லை என்றால் தான் செய்த சிலையை நிராகரித்து விடுவான். அவனுடைய திருப்தி சிலையின் உருவத்தில் இல்லை, மாறாக உள்ளுணர்வில் இருக்கிறது. அவனுடைய உள்ளுணர்வில் அந்த சிலையை செய்கிற போது என்ன மாற்றம் ஏற்பட்டது என்பதை மையமாக வைத்தே அவன் செயல்படுகிறான்னு சொல்லிட்டு ஒரு சிலையை செய்யறது கூட அடுத்தவங்க அப்ரிஷியேட் பண்ணாதான் வந்து மாணவர்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பட் சீடனுக்கு வந்து அப்படி இல்லை. அந்த சிலையை செய்யறப்ப நமக்குள்ள என்ன மாற்றம் வருதுன்னு சொல்லி அவன் அதை தான் தேடிக்கிட்டு இருப்பான். அடுத்தவங்க என்ன சொன்னாலும் அதை பெருசா பெருசா கண்டுக்க மாட்டான் அப்படின்றாங்க. சில மாணவர்கள் ஆசிரியர்களுடைய கையெழுத்து போலவே எழுதுவதை பார்க்கலாம். ஆசிரியரின் கையெழுத்து அவர்களுக்குள் ஊறியதால் அல்ல, ஆசிரியரை போல எழுத வேண்டும் என்கிற அவா அவர்களிடம் அதிகமாக இருப்பதால் இத்தகைய இத்தகைய செய்கை. அடுத்த வகுப்பு சென்றதும் அந்த ஆசிரியருடைய கையெழுத்து அவர்களுக்கு ஆதர்சமாகிவிடும். மாணவர்கள் சொற்களிலிருந்து கற்றுக்கொள்பவர்கள். வகுப்பில் ஆசிரியர் பேசுகின்ற சொற்கள் மிகவும் முக்கியம். அவர்கள் எப்படி பாடம் நடத்துகிறார், நிதானமாக நடத்துகிறாரா, அவர் எப்படி பாடம் நடத்துகிறார், நிதானமாக நடத்துகிறாரா, இல்லை வேகமாக ஓடுகிறாரா, புரியும்படி நடத்துகிறாரா போன்றவற்றை வைத்து மாணவர்கள் கற்கிறார்கள். அவர்களுக்கு ஆசிரியருடைய உரையாடல் முக்கியம். பெரும்பாலான வகுப்புகளில் அதிகமாக இருக்கும் மாணவர்களை விட ஒருவராக நிற்கும் ஆசிரியர் பேசுவதே அதிகம். சீடர்கள் மௌனத்திலிருந்து கற்றுக்கொள்கிறார்கள். குரு சொல்லாததையும் கற்றுக்கொள்ள சீடர்களால் முடியும். அவர்கள் குருவையே உற்று நோக்குவதால் இது நிகழ்கிறது. குருவின் உடல் மொழியை அவர்கள் நன்றாக புரிந்து கொள்வார்கள். அவருடைய கண்களிலிருந்து அவர்களுக்கு கவிதைகள் தெரியும். உதடுகளில் உரைநடை புரியும். கையசைவில் அவர்கள் பாடம் படிப்பார்கள். அவர்கள் தங்கள் குருவிடம் சொற்களை கற்றுக்கொள்ள முனைவதில்லை. நிறைய சொற்களை கற்றுக்கொண்டால் அறிவாளியாக விடலாம் என்று அவர்கள் அபிப்பிராயப்படுவதில்லை. நல்ல குரு சொற்களை குறைக்கிறார். அவர் மௌனத்தை போதிக்கிறார். தன்னுடைய சீடன் அலைகள் இல்லாத அமைதியான தடாகத்தை போல ஆகிவிட வேண்டும் என்பதையே அவர் என்பதே அவருடைய விருப்பம். அவர்களுடைய கேள்விகள் அவர்களாலேயே விடை சொல்லப்பட வேண்டும் என விரும்புகிறார். ஒரு கட்டத்தில் கேள்விகள் எல்லாம் மறைந்து விட வேண்டும் என்றும் எதிர்பார்க்கிறான்னு சொல்லிட்டு, ஸோ சீடர்களுக்கு எல்லாமே வந்து அவங்க கேள்வியே மறைஞ்சிடணும், அவங்க கேள்விக்கு வந்து அவங்களே விடை தேடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா மாணவர்கள் வந்து விடையை வந்து அடுத்தவங்கள்ட்ட தான் வந்து தேடிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்றதை சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் வந்து ஒன்று ஒன்றா வந்து வந்துகிட்டே இருக்கும். நான் சில விஷயம் மட்டும் நான் எது முக்கியமானதுமோ அது மட்டும் நான் படிக்கிறேன். பட் இந்த புத்தகம் நீங்க வாங்கி படிங்க, இன்னுமே நிறையா இருக்கும். அதாவது வந்து மா மாணவர் வந்து எப்படா ஸ்கூல் முடியும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பட் சீடன் வந்து அந்த குரு வந்து இதோட முடிஞ்சு அப்படின்னா வந்து குரு வந்து ரொம்ப குரு ரொம்ப மிஸ் பண்ணுவான். ஆனா இவன் வந்து ஆசிரியர் வந்து ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ண மாட்டான். எந்த ஒரு ஆசிரியர் வந்து ரொம்ப ரொம்ப ஜாலியா இருக்காரோ அவரை மட்டும் தான் மிஸ் பண்ணுவான். எல்லா ஆசிரியருமே மிஸ் பண்ண மாட்டான். ஆனா குரு சீடனுக்குள்ள அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து அது வேற மாதிரி இருக்கு அப்படின்றாங்க. மாணவன் எப்போது பள்ளி முடியும், படிப்பு முடியும் என்று ஆர்வமாக ஏங்குவான். மாணவன் எப்போது பள்ளி முடியும், படிப்பு முடியும் என்று ஆர்வமாக ஏங்குபவன். காரணம், அவன் நிபந்தனைக்குட்பட்டு படிப்பவன். பதப்படுத்தப்பட்ட பலமுடைய பட பதப்படுத்தப்பட்ட பழக்கமுடையவன். அவன் மீது படிப்பும் அறிவும் திணிக்கப்பட்டன. அவற்றிலிருந்து தப்பிக்கும் தருணத்தை ஆவலோடு எதிர்பார்ப்பான். ஆசிரியர் வரவில்லை என்றால் மாணவனுக்கு மகிழ்ச்சி, பள்ளி இல்லை என்றால் அவனுக்கு இன்பம். சீடன் அவன் கல்வி முடியும் போது வருந்துவான். குருவை பிரிய வேண்டியிருக்கிறது என்று கலங்குவான். அவன் குருவோடு இருப்பதை இரண்டாம் கருப்பைக்குள் இருப்பதைப் போல கதகதப்பாக எண்ணி கழிப்பான். மாணவர்களுக்கு குறிப்பிட்ட பாடத்திட்டம் உண்டு. அதனால்தான் பல தேர்வுகளில் பொது தேர்வில் பாடத்திட்டத்தை தாண்டி கேள்வி அமைந்ததாக புகார்கள் எழுவதுண்டு. அப்படி கேட்கப்பட்டால் அதற்கான உபரி மதிப்பெண்கள் அளிக்கப்படுவதும் உண்டு. சீடனாக இருப்பவனுக்கு ஒட்டுமொத்த இருத்தலுமே பாடத்திட்டம். எதை தெரிந்து கொள்ள வேண்டும், எதை மட்டுமே எதை மட்டும் தெரிந்தால் போதும் என அவன் வரையறைக்குள் வகுப்பதில்லை. அவன் அமைதியாக அமர்ந்து தென்றலோடு பேசுகிறான். வானத்தில் ஒளி வீசுகிற நட்சத்திரங்களோடு அவன் உரையாடுகிறான். உலகின் ஒவ்வொரு நிமிடமும் அவனுக்கு சிலிர்ப்பூட்டுகிறது. பிரபஞ்சத்தோடு அவன் கண்ணாமூச்சி விளையாடுகிறான். அவன் கற்றுக்கொள்வது பள்ளி தேர்வில் கடை தேர்வதல்ல, வாழ்க்கை தேர்வில் ஆயிரத்து ஆ அவன் கற்றுக்கொள்வது பள்ளி தேர்வில் கடை தேர்வதற்கல்ல, வாழ்க்கை தேர்விற்கு ஆயத்தப்படுத்திக் கொள்வதற்காக என்கிற பிரகை அவனுக்கு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விசேஷத்தையுமே சொல்லியிருக்காங்க. நான் இதுக்கப்புறம் ஒரு இன்னும் ஒரு பத்து பக்கம் போயிட்டு சொல்றேன். அதுவுமே வந்து ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும்.
நான் வேணா லாஸ்ட் பக்கத்துக்கு வந்து போய் இந்த ஒரு இதை முடிச்சிடுறேன். ஸோ நீங்க இந்த புத்தகம் வாங்கி படிச்சு பாருங்க, இன்னும் நிறைய விஷயம் வந்து உங்களுக்கு தெரியும். புதிது புதிதாக அறிவையும் பட்டங்களையும் சேர்த்து கொண்டே செல்வதுதான் மாணவனின் நோக்கம். சீடனோ உதிர்க்கிறான், பெற்றவரையும் உதிர்த்துவிட்டு அவனுக்கு புதிய தெளிவுகள் உண்டாக தன்னை ஒப்படைக்கிறான். மாணவர்களை வரிசைப்படுத்த முடியும், சீடர்களை அவ்வாறு செய்ய முடியாது. ஏனென்றால் ஒவ்வொரு சீடன் ஒவ்வொரு விதத்தில் உன்னதமானவனாக இருப்பான். அவர்களை ஒப்பிட்டு நேரத்தை விரயமாக்குவதில் பயனில்லை என்பதை குரு அறிவார். மாணவர்கள் தேடியது கிடைத்ததும் நிறுத்தி விடுவார்கள். பணி கிடைத்ததும் கற்பதை பணி கிடைத்ததும் கற்பதை நிறுத்துபவர்கள் உண்டு. எதிர்பார்த்த பதவி எதிர்பார்த்த பதவி கிடைத்ததும் இனி கற்றுக்கொள்ள எதுவும் இல்லை என எண்ணுபவர்கள் உண்டு. சிலரோ ஓய்வு பெற்ற பிறகு இனி நம்மை யாரும் எதுவும் செய்ய முடியாது என்கிற தெனாவட்டுடன் இருப்பார்கள். சீடர்களோ மரணத்திற்கு தருண சீடர்களோ மரணத்தின் தருணத்திலும் தேடிக்கொண்டே இருப்பார்கள். அவர்களை பொறுத்தவரை தேடுவதுதான் வாழ்க்கை. வாழ்க்கை செழுமையாக்கிக் கொள்ள வெளியே தேடுவதல்ல, உள்ளுணர்வை வளமையாக்கிக் கொள்ள உள்ளே தேடுவது. அதை நோக்கித்தான் அவர்களுடைய பயணம். மாணவர்கள் கீழ்ப்படிவார்கள். கீழ்ப்படிவது மனமுவந்து நடக்க வேண்டும் என்கிற அவசியமில்லை. அது திணிக்கப்பட்டதாகவும் இருக்கலாம், பாசாங்கவும் பாசாங்காகவும் இருக்கலாம். ஆனால் சீடர்களோ கேள்வி கேட்காமல் ஒப்படைப்பார்கள். அங்கு கருத்து வேறுபாட்டிற்கு இடமே இல்லை. மாணவர்கள் கடினமான பணி செய்வார்கள், இரவு பகலாக பாடுபடுவார்கள். சீடர்களோ இதயபூர்வமாக பணி செய்வார்கள். எவ்வளவு நேரம் பணி புரிகிறார்கள் என்பதை விட எத்தனை அடர்த்தியான விழிப்புணர்வுடன் விழிப்புணர்வுடன் பணி புரிகிறார்கள் என்பதுதான் சீடர்களின் மேன்மையை தீர்மானிக்கும். நல்ல மாணவனாக இருப்பவன் சீடனாக மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எப்போது அவன் தான் மட்டும் மின்ன வேண்டும் என்கிற எண்ணத்தை கைவிடுகிறானோ அப்போது அவன் சீடனாக பரிமளிக்க முடியும். பிறகு நல்ல குருவாகவும் திகழ முடியும். எப்போது மாணவர்கள் சீடர்களாக மாறுகிறார்களோ அப்போது ஆசிரியர்களும் குருவாக மாறுவார்கள். உலகம் உன்னதம் அடையும் சொல்லிட்டு. ஸோ மாணவனுக்கும் சீடனுக்கும் உள்ள எவ்வளோ வித்தியாசங்கள் நிறைய இருக்கு. நான் படிச்சது வந்து ஒரு இருபது பர்சன்டேஜ் தான், இன்னும் எண்பது பர்சன்டேஜ் இருக்கு. எல்லாமே நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். மாணவனா இருக்கிறப்ப நம்ம சீடனா மாதிரி நம்ம வந்து என்னென்ன இப்படி தான் கத்துக்க முடியும்னு சொல்லி கத்துக்கிட்டா நம்மளுமே நிறைய விஷயம் கத்துக்கலாம். அது மாதிரி படிப்பு சார்ந்து நிறைய விஷயம் கத்துக்கிறதை தாண்டி நம்மளுக்குள்ள நிறைய விஷயங்களை வந்து நம்ம கேள்வி கேட்டு நிறைய விஷயங்களை நம்மளுமே வந்து மாத்திக்கலாம். இன்னையோட நாளைக்கு வந்து எவ்வளவு பெட்டரா இருக்க முடியும் அப்படின்றத யோசிச்சு யோசிச்சு மாத்திக்கலாம். அதுதான் வந்து சீடனுக்கும் மாணவருக்கும் உள்ள வித்தியாசம். மாணவர்கள் வந்து அந்த படிப்பு சார்ந்தே போவாங்க, அந்த ஆசிரியர் சார்ந்தே போவாங்க. சீடர்கள் வந்து அப்படி இல்லை. அவர்கள் வந்து ப அந்த தன்னோட உள்ளுணர்வு, தனக்கு இருக்க பழக்க வழக்கங்கள், இன்னைக்கோட நாளைக்கு நான் எப்படி என்ன மாத்திக்கணும் அப்படின்றத வந்து நிறைய அவங்க கேள்வி கேட்டுட்டு அவங்க உள்ளேயே தான் தேடிக்கிட்டு இருப்பாங்க. அது அவங்களை வந்து ஒரு பெட்டர் பர்சனா மாத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ மாணவன் வந்து சீடனா மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணா சீடனா மாறுறவன் நாளைக்கு வந்து அவன் குருவா கூட மாறலாம். அது அப்படி மாறினா வந்து உலகம் உன்னதம் அடையும், இந்த சமூகம் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும். படிப்பை மட்டுமே வச்சு இல்லாம இந்த நிறைய புற விஷயங்களுமே அந்த அக விஷயங்களுமே நிறைய விஷயம் நம்ம வந்துச்சுன்னா இன்னும் நிறைய வந்து பெட்டரா பர்சனா நம்மளும் மாறலாம், அந்த சமூகம் மாறும்னு சொல்லிட்டு அவ்வளவு அழகா அந்த புத்தகத்துல சொல்லியிருப்பாங்க. எனக்கு இதுதான் புரிதல் மாணவனும் சீடனும் அந்த புத்தகத்துல இறையன்பு அவர்கள் வந்து எழுதுறது. ஸோ நீங்க வந்து யாராச்சும் இந்த புத்தகம் வச்சிருந்தா தாராளமா கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. மேபி என்னோட புரிதல் தப்பா கூட இருக்கலாம், உங்களுக்கு என்ன புரிஞ்சுன்னு சொல்லுங்க, நம்ம வந்து தாராளமா வந்து கத்துக்கலாம். ஸோ நீங்களுமே வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகம் வந்து வாங்குங்க. இது வந்து கற்பகம் புத்தகாலயம் அவங்க தான் வெளியிட்டிருக்காங்க. ஒரு இருபத்தஞ்சு ரூபாய் தான் அந்த புத்தகம். ஒரு முப்பத்தி ரெண்டு பக்கங்கள் உள்ளது. பட் நிறைய இன்ஃபர்மேஷன். நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன புத்தகங்கள் வாங்கி ஸ்டூடெண்ட்ஸுக்குமே வந்து ஒரு சும்மா ஒரு கிஃப்டாக கூட கொடுக்கலாம். அவங்க படிக்கிறாங்களோ இல்லையோ, பட் என்னைக்காச்சும் ஒரு நாள் ஒரு வீட்டில் ஒரு புத்தகம் இருந்தால் யாராச்சும் ஒரு ஆள் எடுத்து படிப்பாங்க. அதுல இருந்து நிறைய விஷயம் மாறும். அந்த நம்பிக்கை வந்து எனக்கு இருக்கு. நான் நிறைய பேர் சொல்லியும் கேட்டிருக்கேன், நான் பார்த்திருக்கேன். ஸோ நீங்கள் வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகம் வாங்கி படிங்க. நன்றி.